நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த ஆந்திராப்பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு ஆந்திராப்பட்டி மக்கள்னாலே சம மாசுங்க.
சொல்லி காசு. நீ முதல்ல பேசுங்க.
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம்.
நீங்க பேசுங்க. முட்டை
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் நடுவர் அவர்களே. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எங்க சொல்லு.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா,
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. ஏன் நானும் கவிதை வச்சிருக்கேன்.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
நடுவர் அவர்களே, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். சொந்த பந்தம் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாதீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
சொந்தம்னாலே அன்பு, சொந்தம்னாலே பண்பு, சொந்தம்னாலே ஒரு தெம்பு. அவங்கள நம்புங்க, நீங்க வாழ்க்கையில உருப்பிடுவீங்க.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு.
உண்மையில நடுவர் அவர்களே, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை இல்லைங்க. அப்படி சொந்த பந்தங்களோடு வாழ்வதுதான் மனநிறைவான வாழ்க்கை நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
ஏங்க என்ன பேச்சு பேசிட்டு போனா அப்படி நம்ம மஞ்சுநாதனும் அபுசாரும் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
அம்மாடா, அம்மா பிசுக்கட்டா, அம்மாடா, அது பாத்துக்கிறங்கடா. உங்க அம்மா பாத்தியல்லடா அடுத்த செம்மத்துலடா. ஏம்மா அடுத்த சென்மத்தில் இவங்க ரெண்டு பேரும் பிள்ளையா?
நடுவர் அவர்களே, ஆமா
அவனை மட்டும் பெக்காதம்மா அடுத்த சென்மத்தில். அவன் கீபோர்டை தூக்கிட்டு திர்றாம்மா, இவரையும் பெக்காத குச்சியோடு திர்றாப்புல. ஏம்மா அடுத்த சென்மத்தில் இவங்க ரெண்டு பேரும் பிள்ளையாம்மா?
ஆமா நடுவர் அவர்களே,
அடுத்த சென்மத்தில் அப்பா யாரும்மா? ஆம்மா அப்பா யாரு?
அது அப்பா, அது அப்பதான் தெரியும், இப்ப தெரியாது.
புள்ள மட்டும் இப்போ தெரியுது, அப்பா மட்டும் அப்பா தெரியும்.
ஆனா நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா அவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைக்கிறேன்? என்ன பேச்சு பேசுனாங்க, வயிற்றுல கரு உருவான உடனே பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன் அது ரெண்டையும்.
இது தாய் இல்ல பேய்.
சொந்த பந்தமெல்லாம் இன்னைக்கு சரியில்லைன்னு வந்து பேசிட்டு போயிருக்கீங்களே. ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம். அந்த திருமணத்துல அப்படி பொண்ணு பார்க்க போகும் பொழுது மச்சான் மாமே சொந்த பந்த அங்காளி பங்காளி எல்லாம் ஒரு பஸ்ஸோ வேனை எடுத்துக்கிட்டு போய் பொண்ணு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா?
இல்ல இவங்க சொத்து பத்திரத்தை இவங்க மட்டும் ரெண்டு ஆளும் தனியா தூக்கி தலையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்டா பொண்ணு கொடுப்பாங்களா நடுவர் அவர்களே?
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்கல்ல.
சொந்தம் இருந்தா தான் பொண்ணு கொடுக்கும்.
சொந்த பந்த உறவுகளோட போனா தானங்க பொண்ணு கொடுப்பாங்க. இப்போ ஒரு கல்யாணத்துக்கே நம்ம மஞ்சுநாதன் போறா, அப்படி கல்யாணத்துக்கு போகும் பொழுது அங்க அவங்க மாமனார் கேட்பாரு, ஏன் மாப்பிள்ள என் பொண்ணு நல்லா இருக்கா, என் பேர பிள்ளைங்க நல்லா இருக்கான்னு தான் கேட்பாரு. ஏன் மாப்பிள்ள உன்கிட்ட சொத்து பத்திரம் நல்லா இருக்கா, உன்கிட்ட 1 லட்ச ரூபா வீட்டுக்குள்ள இருந்துச்சு அது நல்லா இருக்கான்னு கேட்பாங்களா நடுவர் அவர்களே?
கண்டிப்பா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. மாப்பிள்ளைய பார்த்தா வீட்டுல வரலையா அப்படின்னு கேட்பாங்க.
எவ்வளவு பாசம் உறவு.
வீடுங்கிறதே அந்த உறவு தான்.
அப்படிப்பட்ட உறவுல வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி தங்க பதக்கத்தின் மேலே இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
ஓஹோ.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு தொடர்ந்திடலாமா, நீயும் விட்டு கொடுத்திடலாமா?
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ.
கொத்தோடு முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவு கொட்டி அளப்பதும் என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவு கொட்டி அளப்பதும் என்ன? ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ.
உண்மையிலே நடுவர் அவர்களே, குடும்பத்துல சொந்த பந்தம் உறவு ஒன்று இருந்தாதான் மனசுக்கே நிம்மதி சந்தோஷமுங்க. உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்காரால நாட்டுல பார்க்க முடியாது.
அப்படி என்ன உங்க அத்தானுக்கு பாசம்?
உண்மையிலே மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவார்.
ஓ,
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
இதான் விதி பலன்கிறது.
அப்படியே காலையில 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்கக்குட்டி அப்படிம்பாரு.
போத தெரியல.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
ஒன்னதான் அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல.
நீ கேரே பண்றது இல்லையே, அப்புறம் என்ன?
அப்படியே தங்க குட்டினோடனே நான் அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தான் டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன் இருட்டா இருக்கு, இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஆனா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உறவை பத்தி நீங்க எவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல. இப்ப பட்டிமன்றம் முடிச்சு அந்த காசை கொண்டு போய் வீட்டுல வச்சுவிட்டு அந்த பணத்துக்கு முத்தம் கொடுப்பீங்களா, உங்க பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுப்பீங்களா?
உன் வேலையை காட்டி விட்டு போகாதடா.
இவ்வளவு பேசுறீங்கல்ல நீங்களாம்,
யாருக்கும் முத்தம் கொடுப்பேன்?
யாருக்கு கொடுப்பீங்க?
அவ 1 மணிக்கு தூங்கிக்கிட்டு இருப்பான். தூக்கத்தில் போய் எவன் முத்தம் கொடுப்பான்?
ஆனா நடுவர் அவர்களே, பொண்டாட்டி புள்ள குட்டி பெத்து தருவா, உங்க பணம் புள்ள குட்டி பெத்து தருமா? நான் கேக்குறேன்.
என்ன பெரிய பெரிய பாயிண்ட்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கீங்களே. அது அப்பத்தான். ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரா புள்ள, இப்ப பிறக்கிற ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறந்துகிட்டு இருக்கு.
ஆனா ஒரு குடும்பத்துல எதை கொடுத்தால் சந்தோஷம் வரும் தெரியுமா? ஒரு குடும்பத்துல பட்டு வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் கிடையாது, நகை நட்டு வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் கிடையாது. ஏன் பட்டிமன்றம் முடிச்சு நீங்க துட்டை கொண்ட கொடுத்தா கூட சந்தோஷம் கிடையாது. ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும் என்றால் சொந்த பந்தமான உறவுல கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்தாதாங்க அங்க சந்தோஷம் கிடைக்கும். அப்படி விட்டு கொடுத்து வாழக்கூடிய மக்கள் இருக்கும் பொழுது மனசு எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரியே
ஆஹா ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு, மேல் வண்ணம் விழிகள் கண்டு, வான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசையில்லையா? கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
தார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, தார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு கீழ் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டே வாடுகிறேன்.
ஆகா, நல்ல குரல் வளம், அருமையான பாட்டுக்காரம்மா. இன்னைக்கு விட முடியாது, அவ்வளவுதான்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, எங்க சொந்த பந்தம் இருக்கும்போது எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு குடும்பம் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பம்.
ஓஹோ.
கண்ணியின் கடைக்கண் பார்வை காளையர் மீது பட்டுவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகைன்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அப்போ அது வந்து குடும்பத்துல எனக்கு எங்க கணவருக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவாருங்க.
ஓ, நீங்க சென்னையில் இருக்கிய, பீச்சு கூட்டிட்டு போவார். அங்கே கடல் இருக்கு.
ஆமா,
எங்க ஊர்ல கம்மாக்கார தான் இருக்கு, அங்கே தான் கூட்டிட்டு போக முடியும்.
ஆனா எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரி. உண்மையில எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னா என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு,
ஆ ஆ, எது அந்த நூடுல்ஸ் மண்டேவா? எங்க உங்க கூந்தலை தூக்கி முன்னாடி போடுங்க வைப்போம்.
ஏன் நடுவர்களே இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு அதில் குறைச்சலுக்கு? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரசு மாதிரியே இருக்குதுயா.
அப்படியே தலையை வருடி விட்டு 4 வரி கவிதையை சொல்லுவார் பாருங்க.
எப்படி தெரியவில்லை, தெரியவில்லை.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லும் அப்படின்னாரு. உடனே நான் கேட்டேன், அவ்வளோ அழகா இருக்க நான் அத்தான் அப்படிங்கிறேன். அவ்வளோ அகலமாக எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டேங்கிறார்.
நீ வந்ததிலிருந்து எனக்கு தான் அந்த பக்கமே தெரியவில்லை. 3 போக்கஸை காணாம்.
ஆனால் என்னதான் குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இப்படி சிறு சிறு சண்டை ஊடல் இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துவாங்க. அதுதாங்க சொந்த பந்தம்.
ஆஹா, கரெக்டா நிறைவான பாட்டு கரெக்டா கொடுப்பீங்க நீங்க. ஆஹா,
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளுடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா,
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உக்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, அப்படி மனநிறைவான வாழ்க்கை என்பது சொத்து பத்தை விட எங்களுடைய சொந்த பந்தங்களே சொந்த பந்தங்களே என்று சொல்லி பணத்தை வைத்து மெத்தையை வாங்கலாம், ஆனால் தூக்கத்தை வாங்க முடியாது. பணத்தை வைத்து சொத்தை வாங்கலாம், ஆனால் சுகத்தை வாங்க முடியாது. பணத்தை வைத்து எல்லாம் வாங்கலாம், ஆனால் ஒரு தாயின் அன்பையோ பாசத்தையோ விலை கொடுத்து வாங்க முடியாது என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு பாட்டு. அடுத்த வருஷம் டைம் தரேன் உங்களுக்கெல்லாம். நீங்கள் கொண்டு வந்து பேப்பர்லாம் அப்படியே பத்திரமா வச்சுக்க, மைக்கை சுவிட்சை கழட்டி விட்டு போயிடாதீங்க. நீங்கள் பாட்டு அருமையாக இருக்குன்னா வாய்ப்புகள் நேரம் இல்லை, அவ்வளோதான். இல்லைன்னா அருமையான பாடல்களை தொடர்ந்து பாடக்கூடியவங்க. கோமா ஸ்டேஜில் கூட போன வருஷம் பாடினாங்க, எல்லா ஸ்டேஜ்லையும் பாடுவாங்க. பொதுவாக பொண்டாட்டியில் 3 டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ் இருக்குது. 3 வகையான பொண்டாட்டி. ஃபஸ்ட்டு டைப், சோத்தை போடுவா, சாம்பார் ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில் வைப்போம். என்னடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டால் தான் சாப்பிடுவியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, கத்துவா. இவ்வளோ கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. உடைய போ கழிச்சல் பைபாஸில் உள்ள லாரி போது பஸ் போது அடிபட்டு சாகாமல் வந்து தொலைகிறேன், என்னை போட்டு கொள்கிறேன், இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் 3, இவ தான் கொஞ்சம் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முழிப்பா. இவ தான் சோத்தில் விஷத்தை வைக்கிற குரூப், ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
சார், உங்களுக்கு எப்படி 3 பொண்டாட்டிய பத்தி தெரியும்?
என்னம்மா, எனக்கு 7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டி பற்றி தெரியும்.
அப்ப மீதி 4 ஃபோன் நம்பர் கொடுங்க.
திருப்பூருக்கு வேலைக்கு போயிருக்காளுங்க, இந்த பின்னாடி வாங்கி எதுக்கிட்ட வாழ்க்கை சிக்கலில் இருக்குது. இப்போ 2 ஸ்டார் ஸ்பீக்கர்ஸை கொண்டாந்து விடணும். அந்த அம்மா 8 நிமிஷம், இந்த அம்மா 8 நிமிஷம். இடையில நான் 2 நிமிஷம் உங்கள்கிட்ட எடுத்துவிட்டேன். இப்பொழுது சொத்து.
சொத்து 10 என்று சொல்ல 10 நிமிஷத்துக்குள்ள பேசுறது.